தமிழக அரசு இன்னைக்கு போர்டு எக்ஸாமோட ரிசல்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எவ்வளோ மார்க்ஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வத்தோட ரொம்ப பரபரப்பாக ரிசல்ட் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த தடவை நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை தொடர்ந்து செலிபிரிட்டிஸோட பசங்க நிறைய பேர் இதோட ப்ளஸ் டூ அண்ட் டென்த் அப்படின்னு நிறைய பசங்க எழுதியிருக்காங்க இல்லையா? இதோட நடிகர் சூர்யா அண்ட் ஜோதிகா அவங்களோட பையன் தேவ் இருக்கார் இல்லையா, அவர் இந்த தடவை டென்த் வந்து எழுதியிருக்காரு. அவர் வந்து எந்தெந்த சப்ஜெக்டில் எவ்வளோ மார்க்ஸ் வாங்கியிருக்காரு, எவ்வளோ டோட்டல் ஸ்கோர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சூர்யாவோட பையன் தேவ் அவர்கள் வந்து லாங்குவேஜில் தொண்ணூற்றி ஆறு மார்க் வாங்கியிருக்காரு, இங்கிலீஷில் வந்து தொண்ணூற்றி எட்டு மார்க் வாங்கியிருக்காரு, மேக்ஸில் வந்து தொண்ணூற்றி ஒம்பது மார்க் வாங்கியிருக்காரு, சயின்ஸில் தொண்ணூற்றி எட்டு மார்க் வாங்கியிருக்காரு, சோஷியல் சயின்ஸில் தொண்ணூற்றி ஏழு மார்க் வாங்கியிருக்காரு, மேக்ஸில் மட்டும் ஒரே ஒரு மார்க்கில் சென்டம் வந்து போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ டோட்டலாக ஐநூறுக்கு நானூற்றி எண்பத்தி எட்டு மார்க் வாங்கியிருக்காரு தேவ் அவர்கள். இதனால சிவகுமார் ஃபேமிலியில் இருக்க எல்லாருக்கும் ரொம்பவே ஹாப்பி. எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. தேவ் அவர்களை கட்டிப்பிடிச்சு வாழ்த்துக்களும் வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதனால பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிகாவுமே சொல்லியிருப்பாங்க ஒரு சில இன்டர்வியூவில், என்னோட பசங்க வந்து போர்டு எக்ஸாம்ஸ் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ ஸ்டடீஸில் வந்து ரொம்பவே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. இதை தொடர்ந்து தேவுமே ரொம்ப நல்ல மார்க் வாங்கி பெருமை சேர்த்திருக்காரு. சூர்யாவோட ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்து விஷ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மளுமே நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தடவை வந்து எக்ஸாம் வந்து ரிசல்ட் வந்து எல்லா மாணவ மாணவிகளுக்குமே வந்து நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.